கட்டி கல்யாணம் முடிஞ்சு போச்சு. அன்னைக்கு நைட்டு என்ன நாள்?
முதலிரவே.
முதலிரவு. First night. ஐயோ, எனக்கு நாளே நறுவு.
ஏய்.
ஏய்.
நீர்வளம், நிலவளம், குடிவளம் மிக வளம் பொருந்திய இந்த கனகபுரி நாட்டை கனக மன்னன், கனக மன்னன் என்ற பெயரால் சிறப்பாக ஆட்சி செய்து வருகிறேன். யார் இங்கே காவல்?
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே.
யாரு?
என்ன யாரு?
யாரு?
என்ன யாரு?
நானா?
அடிக்காதீங்க, ஓவுங்க.
ஓவுடா, ஓமா.
அடி நகராட்டியம்மா.
ஓவுடா.
பார்த்தா சரியான பூனை காய்ச்சலையா நீ?
யாரு?
நான் ஒரு நேரம் மாதிரி பத்து அடிச்சிடுவேன் நானு.
யார் அடிப்பா?
என்ன யார் அடிப்ப?
யார் அடிப்பா?
என்ன யார் அடிப்ப?
ஏய், ஏன் நேரம் பார்த்து வர?
என்ன? ஏன் நேரம் பத்து வரைக்கும் ஏன் அடிக்கிற?
நேரம் யார் மொத்தம் வந்தது இல்ல.
This is உங்க அம்மா கெவுரு வடை.
ஏய், இது எந்த இடம்?
பொதுவான இடம்.
பொதுவான இடமா?
ஏங்க, நாடகம் வைக்கிற இடம் பொதுவான இடங்க.
என்னுடைய அரசவை.
அரசபை.
இந்த அரசவைக்கு வரவிடம் வந்தால் முதலில் அடக்கம் தேவை.
ஏய், அடக்கம் அமரர் உய்க்கும் அடகாத்துகள் அன்றாயிரம் கீக்கும். ஆ, கீக்குறியம்மா.
ஏய், அடக்கம் இல்லாதவனே.
ரூபாய்.
ஒரு சபைக்கு வந்தா அடக்கமா இருக்கணும்.
பேசக்கூடாது ஐயா.
இந்த பயம் இருக்கட்டும்.
ரைட்டு ஐயா, உங்களை பார்க்கலாம் தான் வேக வேகமா வந்துங்க.
ஏன் காலதாமதம்?
என் வீட்டுக்காரா ஒரு முட்டை, அவளுக்கு எடுக்க பெரிய சட்டை, அவ எத்த அச்சா இரும்பு குண்டை, அதுக்கு பயந்துக்கு இரவாத்துக்களை கொண்ட, அங்க சுட்டுட்டாங்க ஆயா உண்டை, எடுத்த ரெண்டு துண்ணுங்கன்னே வந்து
ஒண்ணு உண்டு. ஏய், யாரு யாரவ?
ஆச்சா சாக போதா
என்னடா அவன் கூட்டு மேல கேட்டான்.
ஏய்,
ஏய், என்ன அடுவலா அடிக்கிற நீ?
குரல் ஒரே குரலா?
நீ அடிக்கிற அப்பா அம்மா பெத்து போட்டு வச்சிருப்பாங்க.
அப்படி கேக்குறா.
அதானே
நீ அடிச்சு நான் செத்துட்டேன், எங்க அம்மாவை புள்ள கொடுப்பேனியா?
ஒன்னா.
ஏ யாரவன் மேல மேல வந்தா என்ன பேசுறேன்னே தெரியா?
யோ, கரெக்டாக பேசுகிறேன்.
என்னத்த கரெக்டா பேச? நீ அச்சு நான் செத்துட்டா எங்க அம்மாவுக்கு புள்ளையா வருவேன் சொல்றேன்னா எங்க அம்மாவுக்கு புள்ள கொடுப்பியா?
ஏய்,
அடிக்காதே, அவன் முட்டு விட்டு வச்சிருப்பாரு.
ஒடிடா ஒடியா.
நீ ஏன்டா அவர் வாயில வைக்கிற?
என்ன வைக்கிற?
வரல வரல வரல, நாலு பூ நாசம் பண்ணிட்ட.
ஏய், யாரு ஏறவ?
சாமி சின்ன சாமான்.
உனக்கு என்ன நேரம்? அமெரிக்கல் மாமன்னா யாரு?
அமெரிக்கன் மாமா மன்னா, மன்னருக்கெல்லாம் மன்னர் மாமா மன்னர், மன்னவாரு மன்னவாரு மன்னவாரி
அது எப்படி மன்னவாரி? ஏய்,
காத்து வரல தொப்பி கைட்ல.
பயம் இருக்கட்டும். தொப்பி கேட்டனா இச்சு விடுவேன்.
அடடா, வீட்டுல சொல்லிட்டு வந்துட்டியா? நாடகத்துக்கு வர சொல்லிட்டு வந்துட்டியா? என்ன
சொல்லாத கூட வருவாங்களாடா?
ஏய் உர்றா, நம்ம பையன் அவன் அடிச்சிடலாம்டா.
யாரு யார் நம்ம பையன்?
நீ என் சாமான் ஆச்சு, நான் சொல்றேன்.
ஏய்,
விடுங்கடா விடுங்கடா டேய் விடுங்கடா.
என்னடா உடுங்கடா?
கம்முனுடாடா, சும்மா இருந்தா இருடா.
ஏய் சொல்லு, உனக்கு என்ன நேரம்?
கோபப்படாத ஐயா, கொரோனா வரும். உக்கா யாரு? நீ உக்கா யாரு?
எங்க அக்காவா?
உக்கா யாரு?
அண்ணா, அவங்க அக்காவை நீங்க என்ன கேக்குறீங்க?
ஓ, அவங்க அக்காளுக்கு சீமந்தம் பண்றதுக்கு.
என்னது சீமந்தமா?
ஆமா ஆமா, சீமந்துக்கா புட்டு கொடுப்பாங்க, உட்கார வச்சா தான் தருவாங்க.
புட்டு கொடுப்பாங்களா? அண்ணா உக்காந்துட்டாருண்ணா.
ஓ, ஐயோ ஐயோ, ஆம்பளை உட்கார வச்சா இல்ல பொண்டாட்டி உட்கார வச்சா?
அப்ப யாரு இவரு?
இவரு
ஐயா ஐயா,
அடிக்காத போட்டு பார், இவங்க ஏறக்குறமா புட்டு அப்புறம் என்ன எதுடா போயிச்ச பூரா போடு.
எகுறா எகுற எகுற. ஏறவா
நீ உங்க பாட்டு கட்டடி பேர் அடிச்சீங்களா? நாடகங்களை பட்டுச்சுன்னா ஏன் அவங்க தான் மயிறு விடுங்க.
உனக்காக
சும்மா நான் பின்னாடி நின்று துரு துரு
ஏய், அவன் ஏன் வந்து வரா?
அதனால நாடகாலியா பார்த்தா என் மூடு போடு.
யாருடா வந்து வரா?
உடுங்கடா உடுங்கடா டேய்.
ஏய், உனக்கு என்ன நேரம் சொல்லு.
ஒரு நாட்டு மண்ணை ஏன் நின்று பேசலாமா? நீ What is this nonsense?
அதானே
ஏய்,
கோபப்படாத, கொரோனா வரும்.
வருடா வரும்.
ஏய் உட்காரது ஆய் வரும்.
ஏய் சொன்னா என்னடா?
ஏய், பீரோல துணி மாட்டிக்கிட்டு
ஏ திருவே இல்லடா, சைடு லாக்கர் அது.
சைடுல ஆக்குறா. ஆறு.
இன்னும் கொஞ்ச நேரத்துல பாரு.
சொல்லு.
வாய் எங்க அம்மா அவனை சொன்னுங்க.
ஓயா சொல்லு.
எங்க அம்மாவுக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசைங்க.
உங்க அம்மாவுக்கு
ஏய்
அவங்க அம்மாவுக்கு கூ இல்ல, அவங்க அம்மாவுக்கு.
உங்க அம்மாவுக்கு வயது என்ன இருக்கும்?
ஒரு 47 நடக்கும்.
ஏன்னா 47 வயசுல உங்க அம்மாவுக்கு ஆசை வருது.
ஏய் எந்த ஆசை
நீ தானே சொன்ன எங்க அம்மாவுக்கு ஆசைன்னு.
ஒரு புள்ள இருக்கிறனே கல்யாணம் பண்ணி பார்க்கணும், ஒரு பேரன் பத்தி எடுக்கணும் ஆசை.
ஏய், பெத்தவங்களுக்கு அந்த கடமை இல்ல.
இருக்குடா.
பெத்தவங்களுக்கு அந்த கடமை இருக்குதானே செய்யும். பிள்ளைக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சுனா பேரனை பேச்ச பெத்து கொடுத்தா பாத்துருவாங்க, பாட்டு போய் சேருவாங்க.
எங்க போவாங்க?
உக்கானக்கல் டூருக்கு போவாங்க.
இத ரொம்ப நாளா மனசுக்குள்ள வச்சுக்கிறான் போல. இது என்கிட்ட சொல்லான்னு பாக்குறேன், நான் வீட்டுல இருக்கிறது.
ஏன் மாணவரே உலாத்திக்கிறியா?
ஆக்சுவலி நான் ஒரு டிரைவர்.
டிரைவர் என்ன பிளைட் ஓட்டுறியா, கப்பல் ஓட்டுறியா, ட்ரெயின் ஓட்டுறியா?
ஏய் நானு லாரி டிரைவரியா?
லாரி டிரைவர்னு சொல்லண்டா.
லோக்கல்லாம் ஓட்டுறது கிடையாது, அதர் ஸ்டேட் வெளி மாநிலம், Hyderabad, America, Mumbai, Delhi, Japan, Calcutta அந்த மாதிரி எல்லாம் ஓட்டுறேன்.
ஏம்பா வெளி மாநிலம் அமெரிக்காவுக்கே லாரி ஓட்டுற ஒரே டிரைவர் நீ தான்.
ஏச்சியா நேரா போனா சென்னை ஹார்பர்ல லோடு ஏத்திட்டு எனக்கு லோடு ஹாங்காங்ல கட்சிக்குது.
லோரி ஏத்திட்ட.
அங்கிருந்து நேரா ஹாங்காங் வந்தேன். ஹாங்காங் வந்தோடனே எங்க அம்மா போன் பண்றான், நேரா எறும்பு சூத்திர மாய் பஞ்சு ஒரு மனுஷன் நாய் மாதிரி கத்திங்க இருக்கிறேன்.
டேய் சொல்றா என்னடா?
ஏன் ஊங்க ஓட்டத்துல கூட பின்னால பாரு
அவன் எங்க போயிட்டான்? டேய் எங்க போன?
சாமான் தர போனேன்.
என்னது அவன் சொல்றான ஊ கொண்டு வேண்டியதானே?
சாமா சாமா. இல்ல நீ ஊங்க ஓட்டுற எடுத்தனா?
யாரு நான்? யாரு? எப்பேற்பட்ட நாட்டுக்கு ராஜா நான். உங்க நீ வேலைக்காரன் வேலைக்காரன் சும்மா இருக்கணுமா?
ஊங்க ஓட்ட மாட்டியா?
ஆஹா நீ தானே ஊ கொட்டணும்.
உக்காரு. சரி உக்காரு. சாப்பிட்டீங்களா? நீ ஏன் ஊங்க ஓட்டினா?
ஏய் அது வேற இது வேற.
உன்னா அது வேறு இது வேறு.
சொல்ற
சாமியா நேரா சென்னையில இருந்தே வந்த உடனே எங்க அம்மா போன் பண்றாங்க ஹாங்கால. திடீர்னு போன் பண்ண உடனே என்னத்துக்கு போன் பண்றாங்க ஒன்றும் புரியல. ஏ பையா இன்னைக்கு நாலு நல்லா இருக்குதுடா, பொண்ணை பார்க்க போறேன், மெட்ராஸ் வரைக்கும் போயிட்டு வந்து விருப்பத்து கேட்கறான்.
மெட்ராஸ் போய் பொண்ணு பாடுமானு உன் விருப்பத்து கேக்குறாங்க.
எனக்கு மெட்ராஸ் பொண்ணு எல்லாம் வேணான்ட்டேன்.
ஏன்டா மெட்ராஸ் பொண்ணு வேணான்ற?
ஓ லெக்கிங்ஸ் டி ஷர்ட் சூத்த தூக்கி
ஏய், மெட்ராஸ் இருக்கிற பாதி பேர் கிராமத்துல இருந்து போனவங்க தான்டா.
இருந்தாலும் கிராமத்து கலாச்சாரமே வேறதான்.
அதனால கிராமத்து போனா குடும்பத்து போனா பாருமான்னு சொல்லிட்டேன்.
நேரா போனா ஒரு கிராமத்துல பொண்ணை பார்த்தாங்க, வர வெள்ளிக்கிழமை கல்யாணம்.
கல்யாணத்துக்கு நாலு வச்சாங்க.
நான் ஹாங்காங்ல இருக்கிறேன்.
ஆமா,
திடீர்னு போன் பண்ணி வாடான்னு கூப்பிடுறான். நேரா வேகமா நைட்டு எல்லாம் வந்துட்டு வாடகை சைக்கிள் எடுத்துக்கிட்டு காலைல காட்டி கல்யாணம் முடிச்சு போச்சு.
வெள்ளிக்கிழமை கல்யாணம் முடிஞ்சு போச்சு.
அன்னைக்கு நைட்டு என்ன நாள்?
முதலிரவே.
முதல் இரவு
ஃபர்ஸ்ட் நைட். ஐயோ எனக்கு நானே
ஏய்
தெரியுமா
தமிழ்நாட்டுக்கு புளியாம உங்களுக்கு மாதிரி கொடுக்குறான்.
உன்னால தாய் இவன்.
வீட்டுல நடக்கிறது வீட்டுல நடக்கிறது இங்க சொல்றேங்க.
நானாடா உனக்கு பொண்டாட்டி?
இப்ப கேட்கறது யாரு, சொல்றது யாரு?
நானே நீதான்.
அது ஒரு பாவனையா சொன்னதானே உங்களுக்கு புரியும்.
அடடே அங்கே எப்படி நடந்தது
அதேதான்
ஆமா ஆமா,
அந்த பாவனை இங்க காட்டுறேன்.
அதே காட்டு.
அந்த பாவனையோட சொல்றேன், நீ உட்காரு.
சரி சொல்றேன் சொல்றேன்.
அப்பப்ப எழுதி எழுதி உட்காரு. உன் பேரு ஆதி மூலமா?
ஆமாண்டா, இவர் ஆதி மூலம், இவர் ஜோதி மூலம், இவர் குடும்பத்துல மூலங்க.
என்ன மூலம்?
ஏய்
குடும்பத்துல மூலம்
உட்காருங்க ஐயா.
சொல்லு.
சரியா உட்காரு, சரியா உட்காரு.
என்னடா ஆடுறீங்க?
யாரு ஆடுறாங்க? உட்காரு.
ஆட்டுறாங்க.
யாரில் உட்கார கூட தெரியல.
சாமியா அன்னைக்கு நைட்டு முதல்ல எனக்கா நாடி நரவலை.
ஐயோ,
நானும் உள்ள கட்டில மேல உட்காந்து ஒரு ரூம்ல என் மொண்டாட்டி பால் பைத்தினா உள்ள வந்தா.
உள்ள வந்தா லைட்டு டமால், கதவு டமாலு.
உள்ள வந்தோன்னா லைட்டு டமாலு, கதவு டமாலு, என் பக்கத்துல உட்காந்துட்டான்.
மாமானு கைய வச்சாயா ஓனர் போன் பண்ணிட்டான்டா.
போச்சுடா.
ஓனர் என்ன அந்நேரத்துக்கு போன் பண்றாரு?
லோடி ஏறி ஏற்றி திரும்ப லோடி ஏற்றின வார ஆங்காங்க.
ஆடா பாவி.
போச்சுடா, விஷயமே கெட்டு போச்சுடா.
ஒரு ஆள் என்னடா செய்வேன் நான்?
அதானே நீ லோடு ஏத்த பாப்பியா இறக்க பாப்பியா?
ஏய், என்ன லோடு?
ஹாங்காங்ல லோடு ஏத்த பாப்பனா, மெட்ராஸ் தண்ணி இறக்க பாப்பனா?
அவர் விளக்கமா சொல்லு.
ஐயா, இது வேற விளக்கு வாங்க உனக்கு.
இல்லடா.
இல்ல கொஞ்ச நாள் உங்க அறிவு கூடாது அவரு.
ஏய், அவருக்கு என்ன அவசரமா?
சரி ஓனர் போன் பண்ணாரா மரியாதை கொடுக்கும். சரி இந்த விஷயத்தை என் மொண்டாட்டி கிட்ட சொன்னுங்க.
ஆமா.
சரி
அம்மா இந்த மாதிரி ஓனர் போன் பண்ணிட்டாரு ஹாங்காங் போடமா என் மொண்டாட்டி கேட்டேன். மாமா ஃபர்ஸ்ட் நைட்டு நீங்கள் நாளைக்கு கூட வச்சுக்கலாம், அடுத்த மாசம் கூட வச்சுக்கலாம்,
வர்றா வர்றா வர்றா
பர்றா பர்றா பர்றா.
போனா தான் காலைல சம்பாதிக்க முடியும்.
ஆத்து தண்ணி அச்சு போறதுக்கு கண்டு தண்ணி தானே எப்பனாலும் முட்டுக்கலாம், எப்பனாலும் குடிச்சிக்கலாம்.
அத சொல்லு.
வேலை தான் முக்கியம். வேலை கை போடு முதலில் முண்டாட்டி சொல்றான்.
அந்த பொண்டாட்டி நான் முதல்ல சொல்லுவாளா?
சொல்ல மாட்டாடா.
ஆனா என் பொண்டாட்டி ஒத்துமை பத்தினி தெரியுமா?
உன் மொண்டாட்டி பத்தினி.
பத்தினி பத்தினி ட்ரிபிள் பத்தினி ஆகும்.
என்னடா ஒரே நடையில பத்தினி தெரிஞ்சுக்கிறான்.
ட்ரிபிள் பத்தினா
ட்ரிபிள் பத்தினி. நான் நொலாயினி நொலத்தாங்க சந்தல பேதி அது மூணு பேர்
சந்தில பேஜில கரம்புல பேஜி நலாயிடி நல்ல தங்கா சந்திரமதிரா.
அந்த கிதி ஆகுறார கண்ணுக்கு கண்ணுக்கு அந்த வயல் வந்து என் பொண்டாட்டி ட்ரிபிள் பத்தினி.
ஏ கற்பு கரசு கண்ணகி ட்ரிபிள் பத்தினி.
ஐயா பொண்டாட்டி எப்படி தெரியல.
சொல்றது யாரு கதை?
ஏங்க அதுதாங்க.
உங்க தானே.
ஆமாங்க தப்பு தாங்க.
எங்க அதிகா வர? என்னை பத்தி பேசவே கூடாது, ஜாக்கிரதை.
இனிமே வரமாட்டோம் பொண்டாட்டாங்க.
இந்நாட்டு அரசன் நானு.
சரி பொண்டாட்டாங்க இனிமே வரமாட்டோம்.
என்னது
கதையை விட்டுக்கிறங்க.
அவர் பொண்டாட்டி ஏன்டா இசுக்கிற?
இவர் பார்த்தாரு, அவன் வந்து இதுதான் என் முன்னாடி இவர் பார்த்தாரு.
என்னது ஏங்க அந்த கதையில ஏன் இசுக்கிற?
என் முன்னாடி யாரே எழுதிக்கிற
ஏன்டா இசுக்கிற? அந்த கதையில ஏன்டா இசுக்கிறேன்னா கதையை விட்டுக்கிற உக்காரு.
மதிக்காத பசங்களை
கோவப்பட்டாத குசு ஒரு பெரிய சொல்லிக்கிறேன். கோவப்படக்கூடாது என்னைக்கும்.
எழுந்து எழுந்து உட்காராத, எழுந்து எழுந்து உட்காராத, உச்சா வரும்.
சொல்லு. வருடா வரும்.
சாமி என் முன்னாடி ட்ரிபிள் பத்தினி சொல்லிட்டா ஐயா. அவன் சொன்ன பிறகு நேரா போன வாடகை சைக்கிள் எடுத்து ஒரே வாரத்துல ஹாங்காங் போனேன்.
ஒரே வாரத்துல
ஒரே வாரத்துல ஹாங்காங்னு தான் லாரி ரெடியா இருந்துச்சு. லாரி எடுக்க ஆரம்பிச்சுட்டாயா ஒரு மாசம் ஆச்சு தனியா வர்றதுக்கு.
சைக்கிள்ல ஹாங்காங்ல போறதுக்கு ஒரு வாரம்,
அட போடா.
ஒரே வாரியா ஒரு மாசம்.
லாரியில வரதுக்கு ஒரு மாசம். உன்ன மாதிரி சுத்தமான டுபாகோ டிரைவர் பாக்கலடா.
ஏய் சிமெண்ட் லோடு மெச்சி ஓட்டுறது இல்லையா?
எப்படி மெச்சு ஓட்டுற?
ஒரு மாசம் ஆச்சு என் பொண்டாட்டி மூஞ்ச பார்த்து வீட்டுக்கு போய் ஒரு மாசம் ஆச்சு.
ஆமா,
சரி
கல்யாணம் தண்ணிக்கா முதலில் விட்டுட்டான். நீக்கு நான் போய் முதலில் வச்சுக்கலான்னு 6 வருமா கிளம்புற.
வர்ற வர்ற
நீக்கு நடத்துன்னு போற.
என் வண்டி எனக்கு 100 கிளம்பிட்டு நேரா கூட்டான ஒரு நைட்டு ஒரு 11 மணி இருக்கும். போய் கது தட்டினா என் பொண்டாட்டி தலைக்கு தண்ணி ஊத்தின்னு வந்து நின்னுங்கிறான்.
போச்சுடா போச்சுடா.
ஏண்டா ஒரு மாசமா தலைக்கு தண்ணி ஊத்தாது? என்ன வீட்டுக்கு தூரம் ஒரு 2.5 கிலோமீட்டர் இருக்குமா?
வீட்டுக்கு தூரம் மாட்டான்.
ஏய், உனக்கு புரியல? பெண்களுக்கு வருவது மாத ஒரு முறை மாதவிடா.
அடே 3 நாள் 5 நாள் 7 நாள் சொல்றாங்களே, அதுவும் பொண்டாட்டிக்கு வந்துருச்சு.
அதேதான்.
உனக்கு சாட்டா புரியுற மாதிரி சொல்ல போனா என் பொண்டாட்டி குளிக்கிற வேலை பழுது.
நான் தான் சொல்லிட்டேன்டா.
அதான் குளிக்கிற வேலை பழுது. ஆமா நேரம் எங்க அம்மா எப்படி இருந்தாங்க. ஐயோ 7 நாளைக்கு ஒண்ணு சேர விடுறான்.
போச்சு, மறுபடியும் விஷயம் கெட்டு போச்சுடா.
ஏய், உம்மளே சொல்லிட்டல.
எங்க அம்மா தான் சொல்லிட்டான்.
உங்க அம்மால தான்
அம்மா எனக்கு ஒண்ணு தலைகால 100 போன வண்டி ஜீரோல வந்து அடிக்க போச்சு.
ஆக்சிலேட்டர் வயிறு பிடிக்கி இருக்குதுடா உனக்கு.
தலைமால துணி போட்டு தின்ன மேல உட்காந்து சாமி. என் மொண்டாட்டி பத்தினி என் மூஞ்ச பார்த்தாலே இல்லையோ நேரா போனா 300 ரூபா அந்த கையில கொடுக்குறேன்.
ஏன்டா எதுக்குடா?
தாலி கட்டின நேரமே சரியில்லை, மருந்து வாங்கி குடிச்சு சாவுனாலா?
வேலை அங்கதான் என் மொண்டாட்டி பத்தி நீ சிந்திக்கணும்.
என்னப்பா?
மாமா எனக்கு தான் இந்த மாதிரி நிலைமை ஆயிடுச்சு. ஐயோ, உன் சந்தோஷத்தை கெடுக்க விரும்பல, உன் ஆட்சி நான் கெடுக்க விரும்பல.
பாரு.
இந்த 300 ரூபாய் உன் கையில தரேன், நீ 100 ரூபாய் பிரியாணி சாப்பிட்டு 200 ரூபாய் யாருக்கிட்ட குடுத்துட்டு சந்தோஷமா வந்துட்டு வாண்டாயா.
பாடுறா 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 சொல்ல மாட்டாங்கடா.
எந்த பொண்டாட்டியாவது இது மாதிரி சொல்லுவாளா? ஏய் சத்தியமா உன் பொண்டாட்டி ட்ரிபிள் பத்தினா கை வாட்ட அப்படி வந்துச்சுங்க.
டேய், என்ன பண்ணியா இருக்க? வருடா.
என் மொண்டாட்டி பத்தினி சொன்ன பிரகாரம் எட்டுன்னு கிளம்புன 300 ரூபா, 100 ரூபாய் பிரியாணி சாப்பிட்டேன், 200 ரூபாய் எதிர்ட்டு முனிமாகத்தை குடுத்துட்டு உன் மேல சந்தோஷமா இருந்துட்டு வந்தேன்.
சாப்பிட்ட.
எதிர்த்து முடியுமா?
டேய், போவலேனா
இல்ல விலாசம் விலாசம்.
சந்தோஷமா இருந்துட்டு வந்தான். நேரா வீட்டுக்கு வந்தோன்னு உன் மேல கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டான்.
கேட்டிருக்க மாட்டாளா?
300 ரூபாய் கொடுத்தால பின்ன கேள்வி கேட்க மாட்டாளா?
என் பத்தினி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டான். ஆமா மாமா, எங்க போய் இந்த மாமான்னு கேட்டான்.
எங்க போன மாமா?
நீ சொன்ன பிறகு 100 ரூபாய் பிரியாணி சாப்பிட்டுட்டு 200 ரூபாய் எதிர்ட்டு முடியுமா இருக்கு சந்தோஷமா இருந்துட்டு வந்தேன்.
பிரியாணி சாப்பிட்ட அப்படின்னு நீ சொன்ன.
உன் அம்மால பதாரா அத்தாயா, அவங்க வீட்டுக்காரன் என்கிட்ட வந்தாலே 130 ரூபா தான் கொடுக்குறான், நீ எப்படா 200 ரூபா கொடுத்துட்டு வரணும் கேட்கறாயா?
என்னடா புது பொண்டாட்டி ஆச்சுட்டா? யா
என் மொண்டாட்டி பத்தினி கேட்கறா தெரியுமா கேள்வி?
வாங்க, எனக்கு சரியா புரியல, இன்னொரு முறை சொல்லு.
என்ன முனிமா வீட்டுக்காரன் என் மொண்டாட்டி பத்தினி கிட்ட வந்தா 130, நீ ஏன்டா முனிமா கிட்ட 200 ரூபா கொடுத்துட்டு வந்தேன்னு கேள்வி கேட்கறான்.
130. அறிவு இல்லை உனக்கு.
என் மொண்டாட்டி கரெக்டா கேட்கறான்.
டேய் டேய், போடுறா வாய.
ஏனடா காலத்தாவது வந்து கேட்டால் எதிர் விட்டு மினியமாக பேசிக் கொண்டிருக்கிறாய். 130 ரூபாய்க்கு மோசமான உன் மனைவி மானம் கட்ட பயலே ஆடே சாவம்.
டேய், யாரு உட்கார வேண்டிய என்னது?
ஏங்க இடம் காலியா இருந்தானே உட்காந்தா உட்கார வேண்டியதா?
எனக்கு கிடையாதா? என்ன பத்திட்டாது வைக்கிறா ஏன் சொல்லிட்ட அறிவட்டவர.
வெய் ஊசிட்ட என்ன வைக்கிறா ஊசிட்ட? ஐயோ
இந்த கனவு நாட்டை
வந்துட்டு மாணவரி அடிச்சுட்டாங்க யாரவன்? ஏய் ஏய் விடுதாடா, வந்துட்டு மாணவரி அடிச்சுட்டாங்கிறாரியா? யாருக்கு கேட்க மாட்டா? அப்படியே நீ வேடிக்கை பாத்துக்கிற ஆறாம் போயிச்ச போட போடுங்க பார்த்தா கெஜா வச்சுக்கிறா மாதிரியா?
டேய் விடா விடா. டேய், அவன் சின்ன பையனா,
அப்படியே மிச்சில விட்டாட்டா ரெண்டு வீட்டு கதுவா செலவா.
அவனுக்கு வேணா தெரியும், விடா.
ஏய் வாத்தா போடா போடா. ராஸ்கல் ஒரு அண்ணன் போட்டு அடிச்சுக்கிறாங்க, நின்னு வேடிக்கை பாத்துக்கிறான். ஒரு நேரம் போல இருக்க மாட்டா.
டேய் டேய்
டேய் ஏய் வாத்தா சும்மாடா. பாக்கெட்ல கை விட்டு போஸ் குத்துக்கிறாரு போஸ்.
டேய் விடா, வரும்போதே கோபமா வர.
என்ன கோவமா வர?
டேய் விடு, சின்ன பையன் அவன்.
வா மேடருக்கு வா.
இந்த கனவு நாட்டை
போத்தா அவரு பேசுனா நீ அவருகிட்ட பேச. ஏய் தம்பி ரமேஷா, காலாங்குட்டியா, யார்கிட்ட பேசுற நீ? ஏய் ஜோடியா பேச. ஏய் உங்க அம்மா லவடிக்க போறேன். என்னடா சண்டை போடுகிற? நீங்களே சண்டை போட விடுறா. தம்மா துண்டு போய் ஓவரா பேசுங்கிறான்.
வாடா டேய் வாடா, டேய் வாடா.
ஏய் மொத்த சொந்த பண்ண உட்கார கம்முனு. தம்மா துண்டுக்கு ஓவரா பேசுங்கிறான். அச்சனா என்ன பண்ணுவா?
அடிச்சு பாடுறா.
என்ன பண்ணுவா?
அடிச்சு ஏய் போய் உட்கார வாத்தா குடுக்குற.
என்ன பண்ணுவா?
அடிச்சு பாரு அடிச்சு பாரு வாத்தா வந்து வாங்கி பாடுறா சரியா? ஆடா கறி மூச்சு பையா மூஞ்சி வச்சு இருக்கிற மாதிரி சேர மாதிரி சூத்தாட்டா.
டேய் போடா, டேய் போடா. என்னடா வரும்போதே கோபமா வரீங்க?
இல்ல அவங்ககிட்ட மோதிக்கிட்டு போறான் அவன்.
சரி விடு.
என்கிட்ட மோதுறான், அவங்ககிட்ட மோதுறான்.
டேய் விட்டா.
பார், இப்போ ஒரு நாட்டு மண்ணை உன் வார்த்தைக்கு மரியாதை கொடுத்து கம்முன்னு போறேன்.
இந்த நாட்டு மகாராஜா நான் சொல்றேன், இனிமேல் சண்டையே போடக்கூடாது. சரி விடு.
அதுக்கு தான் அவன் கம்முன்னு நான்.
என் முகத்தை பாடுறா.
மூஞ்ச சூச்சா பார்த்துன்னு மூஞ்ச தானே சரி பார்த்துன்னு இருப்பான்.
சரி விடு,
அப்புறம் மூஞ்ச பாடுறா இது பாடுறான்னு
கோபத்தை விடுங்க. இந்த கனகபுரி நாட்டை
ஆளு கனமாகறன்னு பேசிக்கிறாரா ராஜா? ஆபரேட்டர் கூறு சட்டில என்ன கீழ்ச்சிடுவாரா அவரு? பார்த்தா அரை மணி நேரத்துல தூங்கிடுவாரா அவரு? பார்த்தா மூஞ்சில பூரா விட்டுவேன்.
என்னடா கையில உதிருது?
ஐயோ, சுகர் மாத்திரை போடல சாமி.
சும்மா சொல்லிய சுகர் மாத்திர.
நோ டேப்லெட், ஒன்லி சிறப்பு. ஆ
வச்சாங்க தாய் வச்சாண்டா.
விடு.
கொடுங்க ஐயா.
இந்த கனகபுரி நாட்டை கனக மன்னன் என்ற பெயர் சிறப்பாக
ஏய் ஆமாங்க. ஏய்
எந்தவித குறையில்லாமல் ஆட்சி செய்து வருகிறேன்.
நம்முடைய நாட்டு மக்களுக்கு
முறையிட்டு பார்த்தால குறை என்பதை சொல்ல முடியாது.
இது கேட்ட மகிழ்ச்சி அடைந்தேன்.
நல்லது.
இருந்தாலும் எனக்கும் திருமணம் முடிந்து ஒரே ஒரு மகனை ஈன்றெடுத்தேன்.
ஓ my God, உன்னை பத்தின சொல்லிருந்தா நான் உனக்கு குத்துருப்பேன்ல. கடவுள போய் வேண்டின்னு வந்திருப்பேன்.
யா, அவரு வேண மாட்டாரா? நீ என்ன புள்ள கடை வச்சுக்கிறியா?
இல்ல கூட கூட வேண்டின்னு வந்துடுறேன்.
டேய், ஒரு மகனே போதும் எனக்கு.
ஆமா,
அவனுக்கு கதிரவன் என்று பெயர் சூட்டினேன்.
கதிரவன் ஏய், ஆமாங்க.
வளர்ந்தான், வெளிநாடு சென்றிருக்கிறான்.
பட்ட படிப்பை முடித்து விட்டு தாயகம் திரும்புகிறார்.
இந்த செய்தியை
நம்ம பொண்டாட்டி மகாராணி.
ஏய்.
புறப்படு.